நீ அழுக வேற செய்யணுமா நானு? கார்த்தி தம்பி, அழுக வேற செய்யணுமா? பழனி தம்பி சிரிக்கிறாங்க கார்த்தி மச்சான்னு சொல்லி. பழனி தம்பி என்னைய பார்த்தீங்க வேற அக்கா அழுகாதீங்க அப்படிங்கிறாங்க. ஓ! நீங்க அழுகுறீங்களா? ஏன்? இப்பதானே சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னீங்க கார்த்தி தம்பி. அழுகுறேன் அக்கா நான். அதே ஏன்? எதுக்கு அழுகுறீங்க? இப்பத்தே சந்தோஷமா இருக்கேன், ஜாலியா இருக்கேன். நீங்க சோகம், நானும் சோகம். நான் சோகம்லாம் இல்ல. நான் வந்து கார்த்தி பழனி தம்பிகிட்ட என்ன சாப்பாடுன்னு கேட்டேன். எதுவுமே சொல்லலை. அதனால தம்பி சொன்னதுமே சரியாயிட்டேன். அவ்வளோதான். கார்த்தி தம்பி நீங்க சந்தோஷம், நானும் சந்தோஷம். ஓகே தம்பி, ஓகே ஓகே. அப்படியான்னு சொல்லி சிரிக்கிறாங்க நம்ம கார்த்தி தம்பி. அடேங்க அப்பா! கார்த்தி தம்பி இங்கே வாருங்க. ஒரே சிரிப்பு தாங்கலை, பல்ட்டி அடிக்கிறாங்க. அப்புறம் அங்கிட்ட என்னென்னமோ பொம்மையெல்லாம் ஓடுது, ஒடியாருது. அப்பாடி! அவ்வளோ சந்தோஷமா தம்பி உங்களுக்கு? ஓகேப்பா, ஓகேப்பா. அப்படித்தான் சந்தோஷமாக தான் இருக்கணும். அதுதான் நல்லது. உடம்புக்கு ஆரோக்கியம் என்னது? நம்மளுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி அது மட்டும்தான் வந்து நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம். கார்த்தி தம்பி டான்ஸ் அக்கா அப்படின்றாங்க. ஓகே தம்பி, நல்லா டான்ஸ் ஆடுங்க, பாடுங்க, ஆடுங்க, ஆடுங்க. Super super. அப்பாடி.
ஓகே தம்பி, ஓகே. கார்த்தி தம்பி, டான்ஸ் போதும். ஒரு பாய் சொல்லுங்கள் அக்காவுக்கு. நைட் லைவ்ல சந்திப்போம். நைட்டு 9 மணிக்கு வாருங்கள், பேசுவோம். பையு குட்டிக்கு போய் சாப்பாடு ஊட்டணும், டைம் ஆயிடுச்சு. அது இன்னும் எதுவுமே சாப்பிடவே இல்லை. ஒரு பாய் சொல்லுங்க. பழனி தம்பி லைவ்ல இருக்கீங்களா? ஒரு பாய் சொல்லுங்க. பழனி தம்பி, மலை திறந்து தாவும் சிறு நதி மனம் திறந்து, மலை திறந்து தாவும் சிறு நதி மனம் திறந்து என் சிறு குயில் நான் இசை கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. Okay brother, okay okay. கவிதை சூப்பர். எதுக்கு அக்கா பாய் அக்கா அப்படின்றாங்க. பையு குட்டிக்கு ஒன்றுமே ஊட்டலை தம்பி இன்னும். அதான் சரி போய் ஊட்டி விடுவோம் அப்படின்ட்டு. நான் சாப்பிட்டேன், தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. சரி தூங்கையில் ஊட்டினா அது சாப்பிடாது, சும்மாவே அது சாப்பிடாது. லைவ் முடிக்கிறீங்களா அக்கா? ஆமாம் தம்பி, நைட் 9 மணிக்கு பேசலாம். பையுவுக்கு சாப்பாடை ஊட்டி விட்றேன். ஒரு பாய் சொல்லுங்க எல்லாரும், ஒரு பாய் சொல்லுங்க. பழனி தம்பி ஒரு பாய் சொல்லுங்க. கார்த்தி தம்பி ஒரு பாய் சொல்லுங்க. ஓகே அக்கா, okay okay. Over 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 over. Bye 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 தம்பி, பாய்.